சகோதர சகோதரரே, என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாம். இப்ப நாம ஒன்பதாவது பேசிக் கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்களுடைய சாதனை ஒன்பதாவது சாதனை என்ன? ஐயா, மோடி அவர்களுடைய சாதனை என்னன்னா, அரசியலை மக்களுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கார். மக்களுக்கு பக்கத்துல. இதற்கு முன்பு எந்த பிரதமரை இவ்வளவு அருகில நம்முடைய நாட்டின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு தனி பாசம் இருக்கக்கூடிய எந்த பிரதமர் நாம பார்த்திருக்கிறோங்க? பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல செங்கோல், தமிழுடைய பெருமையை உலகம் முழுவதுமே, திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறாருங்க. உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய கலாச்சாரத்திற்கு, நம்முடைய பாரம்பரியத்திற்கு, நம்முடைய மொழிக்கு இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக கொடுத்திருக்கின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குறைந்தபட்சம் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம கொடுக்கணும். ஐயா, பத்தாவது, கடைசியா பத்தாவது கேட்பாங்க, அண்ணே பத்தாண்டுகள் பத்து விஷயம் சொல்லுங்க. பத்தாவது உங்க எல்லோருக்குமே தெரியும். மோடி அவர்களை பொறுத்தவரை ஒரு சாமானிய மனிதனாக இருந்து, சாமானிய மனிதன் ஐயா, யாருக்கு பிள்ளையா பிறக்கல, அவருக்கு எதுவுமே தங்கத்தட்டுல வச்சு கொடுக்கல. உழைத்து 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 சாமானிய மனிதர்களை மட்டும்தான் அங்கீகாரம் பண்றார். பத்மா விருது யாரு கொடுக்கிறாருங்க? யாரு கொடுக்கிறாருங்க ஐயா பத்மா விருது? அம்மா, சாதாரண மனிதர்களை கண்டெடுத்து பத்மா விருது. சோ முதன் முதலாக இந்திய அரசியல்ல ஒரு சாமானியர்களுக்கு மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சினா மோடி அவர்களுடைய ஆட்சி. இதுக்கு மேல மரியாதை இல்லைங்க. சாமானிய மனிதன் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. மனதின் குரல், மனதின் குரல்ல சாமானிய மனிதர்களை பத்தி பேசிட்டு இருக்கார். இவங்க இதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க, இந்த ஊர்ல இருக்கிறாங்க. அதனால் நாம் எல்லாம் சாமானிய மனிதர்கள். சாமானிய மனிதரனை கௌரவப்படுத்தக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு சாமானிய மனிதர்களுடைய வாக்கு இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகள், சாமானிய மனிதர்கள் இப்பதான் மரியாதை இந்திய அரசியல். இதுக்கு முன்னாடி மரியாதை இல்லைங்க. ஒரு குடும்பத்திலிருந்து வந்தாங்க, அவங்களுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு விருது கொடுப்பதிலிருந்து, கௌரவம் செய்வதிலிருந்து சாமானிய மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கே? இந்தி கூட்டணியில் இத்தனை பேர் நிக்கிறாங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னு தெரியாது. நாங்க ஒரு வீடியோ போட்டோம், நீங்களா பாத்தீங்களா? ஒரு பத்து பேர் பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணோட அப்பா என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ளை தரமா இருக்கிறாங்களா, நல்ல மாப்பிள்ளையா, இந்த மாப்பிள்ளையை நம்பி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்களா, இந்த பொண்ணு நல்ல வீட்டுல போய் நல்லா வாழுவாங்களா, இதான் பாப்பாங்க. பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, அண்ணா இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, மாப்பிள்ளை யாருன்னு.
அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார், நான் இப்பதாங்க புதுசா வந்திருக்கேன், நான் தாங்க புது மாப்பிள்ளை. ராகுல் காந்தி சொல்றாரு, ஏங்க பதினஞ்சு வருஷமா மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், நான் தான் மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் பையன் சொல்றா, இல்லைங்க நானும் மாப்பிள்ளை தான். லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, நான் மாப்பிள்ளையா இருக்கும் போது நீ எங்கேயா வந்த? ஆனால் சகோதர சகோதரிகளே, அவங்க கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாதவங்க கிட்ட நாட்டை எப்படி ஒப்படைப்பீங்க? எல்லாம் உட்கார்ந்து ஒரு ஆட்டை அறுக்கிற மாதிரி அறுத்துக்குவாங்களா? இந்த மாநிலத்தை நீ வச்சுக்க, இந்த துறையை நீ வச்சுக்க, இவ்வளவு பணத்தை நீ கொள்ளையடிச்சுக்க. அது ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை இதுதாங்க ஐயா நடந்தது. இந்த நாட்டை ஆட்டை அறுப்பது போல் அறுத்து இவர்களே பிரித்து சூறையாடினார்கள். அதுலதான் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் லஞ்ச லாவண்யத்தை பார்த்தீங்க. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் காங்கிரசினுடைய கடைசி பத்தாண்டு இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை அவர்களுடைய லஞ்ச ஊழல் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான அரசியல். நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட பாரத பிரதமரை வலுப்படுத்தக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். வேற யாருக்கு நம்ம ஓட்டு போட்டா கூடங்க அதுல இருந்து ஒரு ரூபாய் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நீங்க இந்த முறை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கணும், அனைவரும். காரணம் ஐயா, அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் அது. அடுத்த தலைமுறைக்கான தேர்தல், குழந்தைகளுக்கான தேர்தல். உங்க குழந்தை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் முடிவு செய்யும். நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. உதாரணத்துக்கு திமுக முதலமைச்சர் செய்யாதது, திமுக அமைச்சர் பவானிக்கு செய்யாதது, திமுக கூட்டணி எம்பி செய்ய போறாருங்களா? இன்றைக்கு இங்கே செய்ய முடியும் என்றால் நம் முன்பு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மட்டும்தான். அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. முதல் முக்கியத்துவம் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், தலைவர்கள் நமக்காக களத்தில் இறங்கி கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பாட்டாளிகளாக களத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு, தொகுதி பொறுப்பாளர் லோகநாதன் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் சதாசிவமூர்த்தி அவர்கள், தொகுதி பொறுப்பாளர் மகாலிங்கம் அவர்கள், பார்த்திபன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய டாக்டர் ஐயாவுக்கு பெரிய கனவுங்க, மிகப்பெரிய கனவு. அவருடைய கனவு குடியில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று. எனக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில டாக்டர் ஐயா மோடி ஐயாவோடு இணைந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சமுதாயத்தை முழுமையாக நம் கூட்டணியால் உருவாக்க முடியும் என்று டாக்டர் ஐயா பெரிய ஐயா நினைக்கிறாங்க. நிச்சயமாக இணைந்து நாம் அதை செயல்படுத்தி காட்டுவோம். நம்முடைய கூட்டணி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றத்திற்கான கூட்டணிங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு அதுவரை போறோம்.
அதே போல அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் முழுமையாக தன்னுடைய ஆதரவோடு களத்தில் இருக்கின்றார்கள். அவருக்கும் நன்றி தெரிவித்து ஓ பி எஸ் அணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதனுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய கோவிந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த தொண்டர்களுக்கும் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மயில்துறை அவர்கள், தொகுதி பொறுப்பாளர் துரைசாமி அவர்கள், சின்னசாமி அவர்கள், சுப்புலட்சுமி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, புதிய நீதி கட்சியினுடைய மாநில நிர்வாகி அருள் ஜோதி அவர்களுக்கு வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையான உழைப்பாளிகள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் செந்தில்வேல் அவர்கள், இணை அமைப்பாளர் விஜயகுமார் அவர்கள், பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கனக சபாபதி அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி கே சின்னசாமி அவர்கள், ஈரோடு வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவி அக்கா கலைவாணி விஜயகுமார் அவர்கள், ஈரோடு தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் வேதானந்தம் அவர்கள், சட்டமன்றத்துடைய அமைப்பாளர் சித்தி விநாயகம் அவர்கள், இணை அமைப்பாளர் வித்யா ரமேஷ் அவர்கள், பொறுப்பாளர் உத்தரசாமி அவர்கள், மாவட்ட செயற்குழு மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஜீவானந்தம் அவர்கள், துணைத் தலைவர் மனோகர் அவர்கள், செயலாளர்கள் கண்ணன் பழனிசாமி அவர்கள், பொருளாளர் மாணிக்கம் அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த கடுமையாக பணி செய்யக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் பவானி நகர் நந்தகுமார் அவர்கள், பவானி வடக்கு தனக்கோடி அவர்கள், பவானி தெற்கு துரைசாமி அவர்கள், அம்மாப்பேட்டை கிழக்கு மகாலிங்கம் அவர்கள், அம்மாப்பேட்டை மேற்கு ஈஸ்வரன் அவர்கள், இந்த பகுதியினுடைய சமூக சேவகர் காலம் சென்ற பெரியவர் நமது மூத்த முன்னோடி ஐயா சலங்கப்பாளையம் சுப்பிரமணியம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு இறைவனடி சேர்ந்திருக்கின்றார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்ற இந்த நேரத்தில் வேண்டி இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தொண்டர்கள் தலைவர்களுக்கு மறுபடியும் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அடுத்த பதினைந்து நாட்களுங்க ஐயா களம் தயாரா இருக்கு. உறுதியா ஏ பி முருகானந்தம் அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஜூன் நான்காம் தேதி வெற்றி வேட்பாளராக ஏ பி முருகானந்தம் அவர்கள் மாற இருக்கிறார். அடுத்த பதினைந்து நாட்கள் நாம் எல்லோரும் கூட ஒரு ஒரு இல்லத்திற்கும் செல்ல வேண்டும், மக்களை சந்திக்கணும். பத்து விஷயம் மட்டும் சொல்லுங்க ஐயா, பத்து விஷயம் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? முப்பத்தி மூன்று மாத காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய துரோகம் அவர்கள் ஆட்சியிலிருந்து செய்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை, நம்முடைய சின்னம் தாமரை, நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, நம்முடைய அன்பு வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவருடைய சின்னம் தாமரை. இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழத்தினுடைய சின்னம் இங்கே தாமரை, பாரதிய ஜனதா கட்சி தாமரை, எல்லா கூட்டணி கட்சிகளுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களித்த அண்ணனை வெற்றி பெறச் செய்து பவானியினுடைய முன்னேற்றத்திற்கு முழுமையாக அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
இந்த பகுதியினுடைய குமரிக்கல் பாளையத்தில் முன்னூத்தி பதினெட்டு நாட்களாக உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கின்றார். தொடர் உண்ணாவிரதம். காரணம், அந்த பகுதியினுடைய நடுகல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இருக்கக்கூடிய சிறப்பு தன்மையை பாதுகாக்க வேண்டும், கல்குவாரிகள் வரக்கூடாது என்று. அந்த பகுதிக்கு சமீபத்தில் நம்முடைய அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் சென்று மத்திய அரசு கிட்ட பேசி தொல்லியல் துறையிலிருந்து வந்து ஒரு ஆய்வு நடந்து முடிந்திருக்கிறது. அதனால் இந்த பகுதியில குமரிக்கல் பாளையத்தில் முன்னூத்தி பதினெட்டு நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கு சொல்லுகின்றோம், அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் அதை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நிச்சயமாக அறிவித்து உங்கள் ஊரினுடைய அந்த பழமையை நாங்கள் காப்பாற்றுவோம் என்றும் இந்த மண்ணிற்கு வந்து உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றோம். அண்ணனுடைய நூறு வாக்குறுதிகள் இங்க இருக்கு. நூறு வாக்குறுதி, தாமரையின் வாக்குறுதி அப்படி பிடிங்கன்னா தாமரையின் வாக்குறுதி பாருங்க, நூறு வாக்குறுதி. அதாவது நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு வாக்குறுதிகள் இதில் இருக்கு. இந்த நூறையும் அவர் செயல்படுத்தி காட்டுவார். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அன்பையும் ஆதரவையும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.